Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம நார் சத்து அதிகம் இருக்க கோதுமை மாவில் நல்ல டேஸ்டான ஒரு சிமிளி உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கோதுமை மாவு சிமிளி உருண்டை பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ஐநூறு கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு காட்டன் கிளாத்தில் கொட்டி இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஆவியில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த ஆவியில் இருக்க தண்ணி எங்கேயும் படாமல் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு அதை மூடி வச்சு ஆவியில் வச்சுருவோம். இப்போ ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் ரெண்டு கப்பு வேர்க்கடலையை கருகாமல் இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான வேர்க்கடலைனா எண்ணெய் காயாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது ஒரு பக்கம் ஸ்லோவில் வறுப்படட்டும். இந்த பக்கம் கோதுமை மாவை வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நாம் ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். இந்த மாவு ஆறின பிறகு அந்த கட்டிகள் எல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு ஒரு ஜல்லடையில் வச்சு ஜலிச்சு ரெடியாக வச்சுப்போம். இந்த பக்கம் வேர்க்கடலை நல்லாவே வறுப்பட்டு வந்திருக்கு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். அதே ஃப்ரையிங் பேனில் ஒன் தேர்ட் கப்பு ஃப்ளக்ஸீடு சேர்த்து இது நல்லா படபடன்னு பொரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். இதே ஃப்ரையிங் பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்து இதுவும் நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். வெள்ளை எள்ளாக இருந்தாலும் சரி. இப்போ எடுத்துடலாம் இதை. ஏற்கனவே வேர்க்கடலையை தோல் உரித்து வச்சாச்சு. இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே ஃப்ளக்ஸீடும் சேர்த்து கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துப்போம். ரொம்பவும் நைஸாக வேண்டாம். இப்போ இதை இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மீதி இருக்க வேர்க்கடலை கூட ஒரு கப்பு துருவின வெல்லம் சேர்த்து இதை பல்ஸ் மோடில் கொஞ்சம் விட்டு விட்டு அரைச்சி எடுக்கணும். நம்ம கண்டினியூவாக அரைச்சோன்னாக்கா அந்த மிக்சியோட சூடில் அது அப்படியே வந்து கட்டியாக பிளாக் ஆகிடும். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்தாச்சு. இந்த பக்கம் ஆவியில் வச்ச கோதுமை மாவை நல்லா அந்த கட்டியெல்லாம் உடச்சி எடுத்து ஒரு ஜல்லடையில் ஜலிச்சு வச்சாச்சு. இது கூட இப்போ உப்பு சேர்த்து தண்ணி தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுக்க போகிறோம். கால் ஸ்பூன் உப்பு சேர்த்தாச்சு. ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுப்போம். தண்ணியை வந்து தெளித்து தான் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி அப்படியே ஊற்ற முடியாது. இதில் இது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து தெளித்து இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கணும். கையில் உருண்டை பிடிச்சா பிடிக்க வரணும், அதுதான் பதம். தண்ணி அதிகம் சேர்த்துட்டிங்கனாக்கா நம்ம வந்து இதை வேக வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி எடுக்க முடியாது. இப்போ மிக்ஸ் பண்ண பிறகு காட்டன் கிளாத்லேயே சேர்த்துட்டு இது நல்லா க்ளோஸ் பண்ணி பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வாசனை நல்லா வந்ததுனாவே அது வந்து வெந்துடுச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இது பாருங்கள், வெந்து வந்தாச்சு. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இது ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறினாதான் அந்த மாவு வந்து உதிர் உதிராக வரும் நமக்கு. இல்லாட்டி அப்படியே அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். இந்த ஆறி வந்தாச்சு. இதை மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சி எடுத்தாச்சு.
இந்த அளவில் இருக்குது. நம்ம இதை இப்படியே கூட நம்ம புட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி மீதி இருக்க மாவெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதே பவுலில் நம்ம மிக்ஸ் பண்ண முடியாது. இன்னொரு அகலமான பவுல் எடுத்துகிட்டு அதில் நம்ம அரைச்சி எடுத்ததில் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப்பு துருவி எடுத்த வெல்லம் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். வெல்லம் ஒரே டைமில் சேர்த்திங்கனாக்கா மிக்சி ஜாரில் அப்படியே வந்து அங்கங்கே கட்டியாக நிற்கும். அதனால தான் வந்து மொத்தமாக சேர்க்கலை, இந்த இடத்துல நான் சேர்க்குறேன். இது வந்து நீங்கள் நல்லா அழுத்தி கலந்து மிக்ஸ் பண்ணி எடுக்க எடுக்க அது வந்து நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்துடும். இந்த வேர்க்கடலையில் இருக்கிற அந்த க்ரீசினஸ்ஸே போதும். ரெண்டாவது இந்த வெல்லமே நம்மளோட கை சூட்டுக்கு அப்படியே உருகி வரும். இந்த பாருங்கள், எல்லாமே சூப்பராக நல்லா கலந்து வந்திருக்கு. அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கணும். அவ்வளோதான், நம்மளோட அந்த சிமிளி உருண்டைக்கு அந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உருண்டை எடுத்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். இந்த சிமிளி உருண்டை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெளியே வச்சு சாப்பிட்டோம்னாக்கா மூணு நாலு நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். இதோ நம்மளோட சூப்பரான நல்ல அட்ராக்ஷனான நல்ல சத்தான கோதுமை சிமிளி உருண்டை ரொம்பவே அழகாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த சத்தான டேஸ்டான கோதுமை மாவு சிமிளி உருண்டையை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.